Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இது நம்ம யூடியூப் சேனல். இதில் இருக்கக்கூடிய கதைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த கதைகள் உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இருக்கக்கூடிய லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல்லேருந்து நிறைய கதைகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ sirukathai vaaram celebration தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இது வந்து Episode-6. இது வரைக்கும் Episode-5 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஏன்னா நிறைய சிறுகதைகள், நாவல்கள் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். சிறுகதைகளும் அங்கங்கே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் சிறுகதைக்கு இன்னும் முக்கியமான ஒரு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சிறுகதை வாரம்னே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படிங்கிறதுல ஒரு மாசத்துக்கு ஒரு செலிப்ரேஷன் 7 டேஸ்ல நடக்க போகுது. இந்த Episode-6 வந்து பார்த்தீங்கன்னா January 19லேருந்து January 25 வரைக்கும் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ வந்து எந்த டைம்ல நடக்க போகுது, யாருடைய கதைகளை நம்ம பார்க்க போறோங்கிறதை பார்க்கலாம். இந்த வாரம் சிறுகதை வாரம் அப்படிங்கிற செலிப்ரேஷன்ல 7 days, January 19 to January 25 வரைக்கும் 7 days, 7 short stories, 1 popular Tamil writer. ஓகேவா? ஸோ ஒரு பிரபலமான எழுத்தாளர் எழுதின 7 சிறுகதைகள் 7 நாட்கள் தொடர்ந்து வரப்போகுது Episode-6ல. ஓகேவா? ஸோ அத்தனை கதைகளும் அற்புதமான கதைகள். அந்த யார் பிரபலம், எந்த பிரபல எழுத்தாளர் எழுதின கதைகளை கேட்க போறோம் அப்படின்னா prapanjan அவர்கள் எழுதின சிறுகதைகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அதனால எப்படி நம்ம கொண்டாட போறோம்னா prapanjan sirukathai வாரம், prapanjan வாரம் அப்படிங்கிறத நம்ம வந்து கொண்டாட போறோம். ஸோ இதுல வந்து ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணிக்கு, 7 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிக்கு கரெக்டாக இந்த சிறுகதை உங்களுக்கு வந்துடும். 7 நாட்களும் ஒவ்வொரு கதை வரும். ஏற்கனவே prapanjan அவர்கள் கொடுத்த கதைகள், அவர்கள் எழுதின கதைகள் வந்து நிறைய நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். இருந்தாலும் டோட்டலா ஒட்டுமொத்தமாக ஒரு வாரம் முழுக்க அவருடைய கதைகளை நம்ம பார்த்து அவர் இந்த ஒவ்வொரு கதையிலையும் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே எப்படி நமக்கு பிடித்த மாதிரி சமூகத்துக்கு உபயோகமா இருக்கிற மாதிரி எப்படி கதைகள் கொடுத்துருக்காருங்கிறத எல்லாமே நம்ம கேட்க போறோம், அனலைஸ் பண்ண போறோம், என்ஜாய் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா January 19க்கு வெயிட் பண்ணணும். அதுக்கு வந்து ரொம்ப நாள் இல்லை, நாளைக்கு தான் January 19. ஸோ அதனால நாளைக்கு மதியம் 3 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டோரி வருது. அதுல இருந்து January 25 வரைக்கும். ஸோ அந்த 7 நாட்களும் மதியம் 3 மணிக்கு நீங்க இந்த கதைகளை 7 நாளைக்கும் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 7 நாள்ல வரக்கூடிய 7 கதைகளையும் கேட்டுட்டு அந்தந்த கதையினுடைய வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஓகேவா? Thank you.